வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ சிங்கப்பூரில் வந்து பொது தேர்தல் 3ஆம் தேதி வருது, மே மாதம் 2025. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற சுச்சுவேஷனை பற்றி எலக்டோரல் அரித்மெட்டிக் வச்சு பார்த்தாக்க ஆளுங்கட்சி தான் கண்டிப்பாக மீண்டும் ஆட்சிக்கு வரப்போகுதுன்னு ரொம்ப தெளிவாக தெரியுது. எதிர்கட்சிகள் ஆட்சிக்கு வர்றதுக்கான சான்ஸே கிடையாது. இது வந்து நம்ம ஒரு விருப்பு வெறுப்புன்னு அடிப்படையில் சொல்லலை, இந்த மேத்தமேட்டிக்கல் அரித்மெட்டிக் கால்குலேஷன் வச்சு தான் சொல்கிறோம். சரி, இது எப்படின்னு பார்ப்போம். அதாவது மொத்த சீட்டு வந்து 97 இருக்குங்க. 97 சீட்டு இருக்குது. அதில் வந்து 49 வின் பண்ணால் உங்களுக்கு மெஜாரிட்டி, ஆட்சிக்கு வரலாம். ஸோ இந்த 97 சீட்லையும் இப்போ ஆளுங்கட்சி இருக்கு இல்லையா, பிஏபின்னு சொல்கிறோமே, பீப்புள்ஸ் ஆக்ஷன் பார்ட்டி, மக்கள் செயல் கட்சி, அவங்க வந்து 97 இடங்கள்லையும் போட்டி போடுறாங்க. ஸோ இந்த 97 எப்படின்னா சிங்கிள் சிங்கிள் கான்ஸ்டியூன்சின்னு பேர், சிங்கிள் மெம்பர் கான்ஸ்டியூன்சி, அந்த மாதிரி ஒரு 15 இருக்குது. அப்புறம் 4 மெம்பர் கான்ஸ்டியூன்சின்னு இருக்குது, அதாவது 4 4 பேராக நிற்பாங்க ஒரு கான்ஸ்டியூன்சியில். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 8 இருக்குது. ஸோ 4 8 32. அது மாதிரி 5 5 பேராக நிற்பாங்க, 5 மெம்பர் கான்ஸ்டியூன்சி, அதாவது ஜிஆர்சின்னு சொல்லுவாங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு 10 இருக்குது. ஸோ 15 50, 50 32, 82 ப்ளஸ் 15 97. ஸோ இந்த 97லையும் வந்து பிஏபி நிற்குது எல்லா இடத்துலையும். ஆனால் எதிர்கட்சிகள் பார்த்தீங்கன்னா ஒரு 10 12 எதிர்கட்சிகள் இருக்குது. யாருமே வந்து அதிக இடங்கள்ல நிற்கல. இப்போ பிரதானமான எதிர்கட்சி என்னன்னு கேட்டிங்கன்னா ஒர்க்கர்ஸ் பார்ட்டி தான், திரு பிரீத்தம் சிங் தான். அவருடைய கட்சியே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிற்கிறது வந்து 17 இடங்கள்ல தான் நிற்கிறது. அதாவது 2 வந்து 5 மெம்பர் கான்ஸ்டியூன்சியில் நிற்கிறாங்க, 5 5 10. அப்புறம் 4 மெம்பர் கான்ஸ்டியூன்சியில் 1, ஸோ 10 4 14. அப்புறம் சிங்கிள் மெம்பரில் 3. ஸோ மொத்தமே 17 தான் நிற்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக சிங்கப்பூர் டெமோக்ராட்டிக் பார்ட்டின்னு ஒன்று வருது. அது கொஞ்சம் பாப்புலர் தான். டாக்டர் சீ சுவான் ஜான் ஒருத்தர் இருக்கார். அவர் நல்ல ஒரு பதப்பட்ட அரசியல்வாதி, ரொம்ப வருஷமாக இருக்கார். அவரும் வந்து பார்த்தீங்கன்னா 11 இடங்களில் தான் நிற்கிறாரு. அதுக்கப்புறம் ப்ரோக்ரெசிவ் சிங்கப்பூர் பார்ட்டின்னு ஒன்று இருக்குது. அதெல்லாம் வந்து சில்லற 13 இடத்துல நிற்குது. ஆனால் இந்த ரெட் டாட் யுனைடெட்னு ஒன்று இருக்குது, அது வந்து 15 இடங்களில் நிற்கிறது. ஸோ மற்ற உதிரி கட்சிகள்லாம் சிங்கிள் டிஜிட்டில் தான் நிற்குது. ஸோ இப்போ நீங்கள் ஆட்சிக்கு வரணுன்னா ஒன்று எதிர்கட்சிகள் எல்லாம் ஒன்றா கூட்டாக நிற்கணும், கூட்டணி வச்சு எல்லாருமா சேர்ந்து மெஜாரிட்டி வாங்கினா ஆட்சிக்கு வரலாம். இப்போ ஒவ்வொருத்தருமே யாருமே கூட்டணி கிடையாது, except 1 or 2 small parties தவிர யாருமே கூட்டணி கிடையாது. அதனால் வந்து கூட்டணிக்கான வாய்ப்பும் இல்லை அதில்.
ஸோ சிங்கப்பூர் வந்து 1965இல் உருவாச்சு. அன்னைக்குலேருந்து இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட 50 இயர்ஸ் ஆகுது. அந்த பிஏபிங்கிற பார்ட்டி தான் எப்போவுமே வந்து பவரில் இருக்குது. லாஸ்ட் இயர், அதாவது 2020 எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா 93 சீட்டில் 83 சீட்டு வாங்கிடுச்சு அது. ஸோ 10 தான் எதிர்கட்சி. ஸோ இந்த தடவை வந்து 97 சீட்டில் அட்லீஸ்ட் 80ஆவது வாங்கும்னு எதிர்பார்க்குறோம். 75 அண்ட் அபோவ் தான் வாங்கும்னு எதிர்பார்க்குறோம். Still they are the winners actually. So இது என்ன பேசிக் காரணம்னு கேட்டிங்கன்னா, திரு லீ குவான் you ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா அவர் வடிவமைச்ச நாடு தான் சிங்கப்பூர். அப்போ வந்து ஒரு சின்ன கிராமமாக இருந்தது, ஒரு நாகரிகம் கிடையாது, ஒரு ஒரு வீடு, ஒழுங்கான வீடு கிடையாது, ஒரு இது கிடையாது. அந்த மாதிரி ஒரு எந்த விதமான டெவலப்மெண்ட்டும் இல்லாமல் இருந்த ஒரு நாட்டை வந்து ஒரு 15-20 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா உலகத்தில் ஒரு முன்னணி நாடாக ஆக்கிட்டார். பேங்கிங் ஆகட்டும், ஃபைனான்ஷியல் சென்டர்ஸ் ஆகட்டும், ட்ரேடிங் ஆகட்டும், மேனுஃபேக்சரிங் ஆகட்டும், கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகட்டும், டெக்னாலஜி ஆகட்டும், ஹெல்த் கேர் ஆகட்டும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஆகட்டும், எக்ஸ்போர்ட் ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் வந்து ஹியூமன் மேன் பவர் எல்லாத்துலேயும் வந்து அவர் நல்ல கண்ட்ரி வந்து அந்த அளவுக்கு கொண்டு வந்துட்டார். ஸோ அவர் அடாப்ட் பண்ண பாலிசி எல்லாமே ஒர்க் ஆகுதுன்னு ப்ரூவ் பண்ணுது. ஸோ இல்லைன்னா ஒரு ஏதோ ஒரு சின்ன கிராமமாக இருந்த ஒரு சிங்கப்பூர் வந்து இன்றைக்கி தேதிக்கு வேர்ல்டு நம்பர் 1ல் இருக்குது, டாப் 5 கண்ட்ரீஸில் இருக்குது. ஸோ அந்த அளவு கொண்டதுக்கு வந்து அந்த பாலிசிஸ் எல்லாம் சரிங்கிறத ப்ரூவ் பண்ணுது. இப்போ எதிர்கட்சிகள்லாம் வைக்கிறது வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பாயிண்ட்டே வைக்கல யாருமே. அதாவது மிஞ்சி மிஞ்சி போனால் என்ன, ஒரு இமோஷன்ஸை தூண்டி விடுற மாதிரி தான் அவங்க வந்து கேன்வாசிங் பண்ணுறாங்க. இன்னும் வெளிநாட்டினக்காரங்க நிறைய பேர் வந்துட்டாங்க, வெளிநாட்டினருக்கு உன் வேலையெல்லாம் போச்சு, நீ வேலை இல்லாமல் இருக்க, இந்த மாதிரி ஒரு தூபம் போட்டு அவங்களுக்கு கொஞ்சம் உசுப்பேத்துறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து மக்கள் கொஞ்சம் ஈஸியாக நம்பிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த டீப் ரூட்டடாக எதனால் இந்த மாதிரி ஆகுது, வெளிநாட்டுக்காரங்க வரலன்னா நமக்கு என்ன பாதிப்பு வரும், அதெல்லாம் அந்தளவு அவங்க சிந்திக்க மாட்டாங்க. ஸோ இவங்க வந்து ஏதோ போகிற போக்கில் ஊதிட்டு போயிடுவாங்க. அதை பாருப்பா, அவன்லாம் ஐஃபோன் 13 வச்சுருக்கான், 14 வச்சுருக்கான், மேபி 10 இயர்ஸ் அகோ, நீ வந்து நோக்கியா தான் வச்சுருக்க அப்படி இப்படின்னா அவனுக்கு வந்து உசுப்பேறிடும். ஸோ இந்த மாதிரி பண்ணுறது வந்து ஒரு பொறுப்பு இல்லாத செயல் இது. அப்புறம் இன்னொருத்தர் வந்து இந்த விலைவாசி பற்றி பேசியிருக்காரு. அது வந்து உலக அளவில் இருக்க விலைவாசி, எங்கெங்கேயோ போர்கள்லாம் நடக்குது, அதனுடைய இம்பேக்ட் எல்லா நாட்டிலையும் இருக்கும், சிங்கப்பூரில் மாத்திரம் இல்லை. அப்புறம் இன்னொரு தலைவர் பேசியிருக்கார், பேரை சொல்ல வேண்டாம். அவர் வந்து நாங்கள் வந்து ஜிஎஸ்டியை நீக்கிடுவோம் அப்படிங்கிறார். அதாவது ஜிஎஸ்டி வந்து இப்போது 9%ல் இருக்குது, ஜிஎஸ்டியை நாங்கள் கம்ப்ளீட்டாக நீக்கிடுவோங்கிறார். நீக்கினீங்கன்னா பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸில் வந்து உங்களுக்கு இழப்பு ஏற்படும், அதை எப்படி ஈடுகட்ட போகிறீங்க? அதுக்கப்புறம் ஒரு டகார்னு உணர்ந்துட்டார். உணர்ந்துட்டு இல்லை இல்லை நாங்கள் நீக்க மாட்டோம், 9% வந்து 7%ஆக குறைப்போம் அப்படின்னாரு. ஸோ 7%ஆக குறைச்சா ஒரு $1.5 பில்லியன், $1.5 பில்லியன் வந்து எக்ஸ்ட்ரா செலவாகும். பரவாயில்ல, ரிசர்வில் 5 பில்லியன் இருக்குது, அதுலேருந்து எடுத்துக்கலாங்கிற. அதாவது ரிசர்வுங்கிறதுங்க சிங்கப்பூரில் மெயினாக வந்து எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்னு கவர்மெண்ட் சொல்லவே இல்லை. ஸோ இவங்கெல்லாம் ஒரு ஜஸ்ட் ஒரு தோராயமாக தான் சொல்கிறாங்க. அந்த ரிசர்வ் வந்து அவ்வளோ லேஸில் செலவழிச்சிட முடியாது.
ரொம்ப ஒரு இக்கட்டான சூழ்நிலை. இப்போ கோவிட் வந்தது, அதே மாதிரி சார்ஸ்னு ஒன்று வந்தது ரொம்ப வருஷம் முன்னால், 2002-3 வந்தது. அந்த மாதிரி டயத்தில் வந்து மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும். அப்போ வந்து மக்களுக்கு நிறையா பணம் கொடுக்கணும். இந்த கோவிட் டயத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மக்களுக்கும் அவங்க வேலை இல்லாத போது ஒரு 3 மாதத்துலேருந்து 6 மாதம் வரைக்கும் சம்பளத்தை கவர்மெண்ட்டே கொடுத்தது. ஸோ அதுக்கு வந்து பல பில்லியன் பில்லியன் டாலர்கள் செலவாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு முக்கியமான இக்கட்டான சூழ்நிலைக்கு தான் இந்த ரிசர்வ்ஸ் இருக்குது. அதை சும்மா ஆகணும் நான் ஜிஎஸ்டியை குறைச்சிருவேன், அது ரிசர்வ்ஸ்லேருந்து எடுத்துக்கிறேன்னு சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு பொறுப்பில்லாத பேச்சு. ஸோ இந்த மாதிரிலாம் அவங்க பேசுகிறாங்க. இதை வந்து ஒரு விஷயம் தெரிஞ்சவங்க சீரியஸாக எடுக்க மாட்டாங்க. சில பேர் இருக்காங்க வேணுட்டே கொஞ்சம் கவர்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டாக இருக்கணும், அவங்கள இது பண்ணணும், அதனால் எதிர்கட்சிக்கு ஓட்டு போடுங்க அப்படி இப்படிம்பாங்க. ஸோ அது வேறு விஷயம். பட் இந்த மாதிரி ஒரு முக்கியமான விஷயங்களில் வந்து அதை அலசி ஆராய்ஞ்சு பார்க்கணும். எதிர்கட்சிகள் சொல்கிறதுல ஏதாவது அர்த்தம் இருக்கா, நமக்கு என்ன பாதிப்பு? இப்போ வெளிநாட்டுக்காரங்களாம் வேண்டாம்னு சொல்கிறீங்க, கம்ப்ளீட்டாக நிறுத்திடுறாங்க வச்சுங்களேன், உங்களுக்கு எல்லா ஊழியர்களையும் வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிடுவீங்க அந்தந்த நாட்டுக்கு, பங்களாதேஷ், இந்தியா அப்படின்னு. நாளைக்கு வந்து உங்களுக்கு பிடிஓ வீடு கட்டணுன்னா ஒரு பையன் இருக்க மாட்டான். ஏன்னா சிங்கப்பூரியன்ஸ் யாரும் அந்த கட்டுமான வேலையெல்லாம் செய்ய மாட்டாங்க. கட்டுமான வேலையிலேருந்து பேங்கிங் செக்டார் வரைக்கும், ட்ரெஷரி மேனேஜ்மெண்ட் வரைக்கும், ஐடி மேனேஜ்மெண்ட் வரைக்கும் வெளிநாட்டினருடைய உதவி இல்லாமல் இருந்தால் ரொம்ப ரொம்ப கஷ்டம். வெளிநாட்டிலேருந்து ஒரு இந்த ரீஜனல் ஹெட் குவார்ட்டர்ஸ் அப்படின்னு ஓப்பன் பண்ணுவாங்க. வெளிநாட்டு பிஸ்னஸ்மேன் என்ன பண்ணுவாங்க, ரீஜனல் ஹெட் குவார்ட்டர்ஸ்னு ஒன்று உண்டு, RHQன்னு. அதை வந்து சிங்கப்பூரில் ஓப்பன் பண்ணுவாங்க. ரீஜனல் ஹெட் குவார்ட்டர்ஸாக சிங்கப்பூரை வைப்பாங்க. அது வந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப பலன் உண்டு சிங்கப்பூர். ஏன்னா மில்லியன் கணக்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அவங்க மேனுஃபேக்சரிங் எல்லாம் பண்ணுறாங்கன்னு, சிப் மேனுஃபேக்சரிங் அது இதுன்னு பண்ணாங்கன்னா எக்கச்சக்கமான ஜாப்ஸ் கிரியேட் ஆகும், அந்நிய செலாவணி வரும், நிறைய ஆர்டர்ஸ் எல்லாம் வரும் சிங்கப்பூருக்கு. ஆனால் அவங்க என்ன கண்டிஷன் போடுவாங்க, நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணோன்னா எங்களோட ஆள் 20 பேருக்கு நீங்கள் எம்ப்ளாய்மெண்ட் பாஸ் கொடுக்கணும் அப்படிம்பாங்க. இதில் ஒன்றும் தவறே கிடையாது. ஏன்னா அவங்களுடைய பணம் அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிற ஆளாக தான் கொண்டு வரும். ஏன்னா அவங்க லாங்குவேஜ் இப்போ ஃப்ரான்ஸு, ஜெர்மனிலேருந்து வந்தாங்கன்னா அவங்களாம் இங்கிலீஷ் அவ்வளோவா தெரியாது. ஸோ அவங்க லாங்குவேஜ் தெரிஞ்சிச்சுன்னா அவங்களுக்கு ரொம்ப நல்லது. அதனால் அரசாங்கம் வந்து அவங்களுக்கு எம்ப்ளாய்மெண்ட் பாஸ் கொடுக்கும். மேலும் நிஜமாகவே வந்து சில ஃபீல்டில் வந்து இப்போ நேனோ டெக்னாலஜி இருக்குது, ரோபோட்டிக்ஸ் சயின்ஸ் இருக்குது, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்குது, அப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு இந்த சயின்சஸ் எல்லாம் இருக்குது, மெடிக்கல் சயின்ஸ், ஹெல்த் கேர்லாம். அதுக்கெல்லாம் வந்து நிறைய பேர் கிடையாது லோக்கலாக. அதனால் வெளிநாட்டில் வந்து படித்தவங்க, ட்ரெயின் ஆனவங்க, எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க சிங்கப்பூருக்கு வந்தாங்கன்னா அது வந்து ரொம்ப ரொம்ப பெரும் உதவியாக இருக்கும் சிங்கப்பூருக்கு. ஸோ இதெல்லாம் நினச்சி பார்க்காம அவன் இந்தியாவிலேருந்து வரான், அவன் வேலையை எடுத்துட்டான்னு சொல்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு கேவலமான ஒரு போக்கு இந்த மாதிரி பண்ணுறது இது. ஸோ எப்படியும் வந்து இந்த ரிசல்ட் வந்து நமக்கெல்லாம் தெரிஞ்சது தான், மீண்டும் ஆளுங்கட்சி தான் வரப்போகிறது. ஏன்னா அவங்களே ஒத்துக்கிறாங்க, எதிர்கட்சியே சொல்கிறாங்க, நாங்கள் வந்து ஆட்சிக்கு வரணும்லாம் எதிர்பார்க்கல, எங்களுடைய வாய்ஸுக்கு ஒலிக்கணும் பார்லிமெண்ட்டில். அது லீ குவான் யூவே சொல்லிட்டார். ஏன்னா அவர் வந்து நீங்கள் அபரிமிதமான மெஜாரிட்டி இருக்கக்கூடாது பிஏபி, உங்களை கேள்வி கேட்கறதுக்கு ஆள் வேணும், அதனால் எதிர்கட்சிக்காரன் கண்டிப்பாக வரணும் பார்லிமெண்ட்னு திரு லீ குவான் you excellent பர்சனுங்க. அந்த மாதிரி ஒரு டவரிங் பர்சனாலிட்டி பார்க்க முடியாது. அவர் தான் அந்த நான் கான்ஸ்டியூன்சி எம்பின்னு அப்படின்னு ஒன்று வச்சார். அதாவது தோத்தவங்கள்லேயே குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் தோற்றுருப்பாங்க இல்லையா எதிர்கட்சிக்காரங்க, அவங்களையும் எம்பி ஆக்கிட்டார். அவங்களும் எம்பி ஆகிட்டு அவங்களும் they can voice their opinion against the ruling party அப்படின்னு சொன்னார். இதெல்லாம் ஒரு ஆளுமை, வேறு யாருக்குமே வராது இந்த மாதிரி ஆளுமை. அதனால தான் சிங்கப்பூரர்கள் வந்து மீண்டும் மீண்டும் பிஏபிக்கு தான் ஓட்டு போடுறாங்க. இவங்க என்ன தான் சொன்னாலும் வந்து பிஏபிக்கு தான் ஓட்டு போடுறாங்க. அண்ட் இப்போ பிரீத்தம் சிங் இருக்கார், அவர் கொஞ்சம் அந்த பார்லிமெண்ட் ப்ரோபிலெல்லாம் இருக்கார், இன்னும் கேஸ் முடியலை. அந்த பொய் சொன்னார் இல்லையா, அது வந்து ஒரு ப்ரிவிலேஜ் கமிட்டிலலாம் போயிடுச்சு அது. அதனால் அந்த கேஸ் இருக்குது. இருந்தாலும் இப்போ இன்னொரு சிக்கல்லையும் மாட்டிருக்காரு. அதாவது சிங்கப்பூரில் வந்து வெளிநாட்டினரில் குறிப்பாக அந்த மலேசியர்கள் வந்து கொஞ்சம் தலையிடுற மாதிரி செய்திகள் வந்திருக்கு. அதனால் சிங்கப்பூர் அரசாங்கமே ஃபேஸ்புக்குக்கு வந்து சொல்லிவிட்டு இந்த மாதிரி சில வெப்சைட்ஸை நீங்கள் பிளாக் பண்ணணும், சிங்கப்பூர்காரங்க பார்க்க முடியாமல் அப்படின்னு சொல்லிட்டாங்க. யாரோ நூறு தேவாசோ யாரோ ஒருத்தர் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மத ரீதியாக தான் நீங்கள் ஓட்டு போடணும், மதத்தின் அடிப்படையில் இனத்தின் அடிப்படையில் தான் நீங்கள் ஓட்டு போடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அவர் வந்து திரு பிரீத்தம் சிங்கோடைய ஒர்க்கர்ஸ் பார்ட்டி மீட்டிங்கில் கலந்துக்கிட்டார். ஸோ இது வந்து இவருக்கு ரொம்ப சங்கடமாக போச்சு பிரீத்தம் சிங்குக்கு. அவர் க்ளீனாக சொல்லிட்டார், எங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஐடியாலஜி எங்களுக்கு ஒத்து வராது, ஒர்க்கர்ஸ் பார்ட்டி வந்து இந்த மாதிரி ஒரு இனத்தின் அடிப்படையிலோ இல்லை ஒரு மதத்தின் அடிப்படையிலோ ஓட்டு வாங்குறது எங்களுக்கு வந்து ஒவ்வாது, அதனால் எங்களுக்கும் அந்த ஆளுக்கும் வந்து எந்த விதமான தொடர்பும் இல்லைன்னு அவரும் சொல்லிட்டார். அவர் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கார். ஏன்னா இது வந்து கொஞ்சம் சிங்கப்பூருடைய அடித்தன்மையே ஒரு அசைக்கிற மாதிரி ஆகிடும் இந்த மாதிரி ஒரு ஆர்குமெண்ட் வந்துச்சுன்னா. அதனால் அவர் வந்து க்ளீனாக சொல்லிட்டார், இந்த மாதிரி கருத்தெல்லாம் எங்களுடைய பார்ட்டிக்கு வந்து ஒத்து வராது அப்படின்னு சொல்லிட்டார். ஸோ எப்படியும் வந்து நமக்கு ரிசல்ட் தெரிஞ்சது தான். அதனால் 3ஆம் தேதி எலெக்ஷன் முடிஞ்சுன்னா 4, 5க்கு ரிசல்ட் வந்துடும். வந்துன்னா திருப்பியும் வந்து பிஏபி தான் பதவி ஏற்க போகிறது. ஸோ 60, அதாவது 60 இயர்ஸ் ஆகுது. 60 இயர்ஸ் ஆனால் கூட இன்னும் இந்த எதிர்கட்சிகள்லாம் ஒரு கூட்டாக சேர்ந்து போட்டியிடுவோம் அப்படின்னு தன்னுடைய தான் வின் பண்ணால் யார் பிரதமராக வருவார் அதெல்லாம் இன்னும் ஒன்று அவங்க யோசிக்கவே இல்லை. ஏன்னா அவங்க அதை பற்றிலாம் திங்கே பண்ணல. நம்ம ஆட்சிக்கு வருவோம், நம்ம இவர் தான் பிரைம் மினிஸ்டர் ஆவார், இவர் ஃபைனான்ஸ் மினிஸ்டர், இவர் உள்துறை அமைச்சர், அந்த மாதிரி பேச்சே எழலை. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் it's a foregone conclusion அப்படின்னு தெரியும் அவங்களுக்கு. அந்த மாதிரி நிலையில் இருக்கார். இது ஒரு வித்தியாசமாக தான் இருக்குது இந்த நாடு. எல்லா நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு கட்சி தான் ஃபைனல் இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கட்சி தான் போட்டிடுவாங்க, கூட்டணி வச்சுருவாங்க. இந்த ஒரு கட்சி அந்த ஒரு கட்சியும் கூட்டணி வச்சுருவாங்க. நாங்கள் ஜெயிச்சா இன்னார் தான் பிரைம் மினிஸ்டரும்பாங்க, அவங்க சார்பில் ஒருத்தர் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு அடிப்படையில் தான் போட்டி நடக்கும். ஆனால் சிங்கப்பூரில் வந்து எல்லாமே வித்தியாசமாக நடக்கும். அதனால தான் சிங்கப்பூருக்கு வந்து யுனிக்லி சிங்கப்பூர் அப்படின்னு ஒரு டேக்லைன் உண்டு, யுனிக்லி சிங்கப்பூர். ஸோ நம்ம மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.